கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலை வேளையிலே இந்த இறுதி யாத்திரையிலே வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரையும் உறவினர்களையும் குடும்பத்தார் சார்பாக அடியேன் இயேசு என்ற நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையான தாய், சமாதான தாய், சமாதான தாய், மெய்யாகவே சமாதானமாய் வாழ்ந்த ஒரு தாய். தாயுடைய வார்த்தையிலே எப்போதும் ஒரு இனிமை இருக்கும். முகமலர்ச்சியோடு அவர்கள் எப்போதும் பேசுவதை நாம் அறிந்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், ருசித்திருக்கிறோம். அருமையான ஐயா தேவ சகாயம் அவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் சகாயமாய் கொடுத்த சமாதான தாய். பிரசங்கி 8வது அதிகாரத்தின் 8வது வசனம் சொல்லுகிறது, ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனுஷனுக்கும் அதிகாரம் இல்லை என்று. கர்த்தராகிய இயேசு ஒருவரே ஆவியின் மேல் அதிகாரம் உள்ளவர். பிதாவே, உமது கைகளிலே என் ஆவி ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் சொல்லி ஜீவனை விட்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே இந்த ஆதாரம் உண்டு. அவர் ஆவியை கொடுக்கவும் திரும்ப பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உள்ளவராய் காணப்பட்டார் என்று வேதத்தின் ஆதாரங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆவியின் மேலே அதிகாரம் உள்ளவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. உலர்ந்த எலும்புகளை உயிர் பெறச் செய்ய வல்லமை, மரத்து போன பகுதிகளிலே உயிர் பெறக்கூடிய ஆற்றல் இயேசு என்ற நாமத்தினாலே உண்டு என்பதை இன்றைக்கும் நாம் அறிந்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்த ஒரு மனிதனும் கூட ஆவியிலே அதிகாரத்தை இழந்தவனாய் காணப்படுகிறான். இந்த பூமிக்குரிய பதவியிலே உயர்ந்த அதிகாரத்திலே இருக்கிற அதிகாரியானவர் என்று அநேகரை சொல்லுகிறோம். வயோதிகத்திலே அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் அவரை விட்டு அற்று போகிறது. இந்த பூமியில இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் அந்த அதிகாரத்தில் இருக்கும் வரையில் தான் அந்த அதிகாரம். பதவியை நீக்கம் செய்யப்பட்டதற்கு பின்பாக, பதவியிலே இருந்து ஓய்வு பெற்றதற்கு பின்பாக அந்த அதிகாரம் பலனற்றதாய் காணப்படுகிறது. ஆகவே இந்த பூமியிலே எளியவனை வலியவன் அதிகாரம் செலுத்துகிறான். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுகிறார்கள். அண்ட சராசரங்களை சிருஷ்டித்து இன்றைக்கும் ஆளுகை செய்கிற சகலவற்றின் மேல் அதிகாரமுள்ள கர்த்தராகிய இயேசுவோ அவர் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுகிறவரே அல்ல. இந்த மரண நாளிலும் ஆவியின் மேலே அதிகாரமுள்ள இயேசு அருமையான சமாதான தாய்க்கு ஒரு பெரிய நன்மை செய்திருக்கிறார். அது என்ன என்று கேட்டால், இவர்கள் நல்ல நிலையில இருக்கும் போதே மரணத்துக்குள் பிரவேசித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் நடுப்பகல் 12 மணி அளவிலே நல்ல நிலையில இருக்கும்போது திடீரென அவருடைய மூச்சு அப்படியே நின்று போனது.
படுத்த படுக்கையாகி பல்வேறு உபாதைகளுக்கு உள்ளாகி அநேகர் தூற்றப்படும்படியாய் தூஷிக்கப்படும்படியான நிலைக்கு சமாதான தாயை கர்த்தர் ஒப்பு கொடுக்கவில்லை. மெய்யாகவே இந்த குடும்பத்தாருக்கு ஒரு பெரிய நன்மையை கர்த்தர் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் நல்ல நிலையிலே மரணத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிறார்கள். 18 ஆண்டுகளாக படுத்த படுக்கையாய் ஒரு தாய் இருக்கிறார்கள். பிறந்ததிலிருந்து இன்று வரையிலும் மனநிலை சரியில்லாத குழந்தையும் இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை முறையை குறித்து அந்த குடும்பத்தாரிடத்திலே கேட்டால் தெரியும். அவருடைய மனபாரங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். மரணம் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் தனித்தனியே பிரிவது மரணம். சரீரமாகிய இந்த வீட்டுக்குள்ளே ஆவியும் ஆத்மாவும் வாசம் பண்ணினது. இந்த சரீரத்தை நாம் காண்கிறோம். ஆவியும் ஆத்மாவும் சரீரத்தை விட்டு பிரிந்திருக்கிறதை நாம் காணவில்லை. ஆனாலும் காணப்படுகிறவைகளோ அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. காணப்படுகிற இந்த சரீரம் மண்ணிலே விதைக்கப்பட போகிறது. காணப்படாத ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு சென்றிருக்கிறது என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. மரணம், அகால மரணம் என்று ஒரு மரணம் இருக்கிறது. எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கி வாலிப வயதிலே இருசக்கர வாகனத்தின் விபத்தினால் இறந்து போகிற வாலிபர்கள் உண்டு. அவர்களை குறித்து பத்திரிகை செய்தி என்ன சொல்லுகிறது? வாலிபர் அகால மரணம் என்று சொல். துர்மரணம் என்று ஒன்றிருக்கிறது. பல வருடங்களாக படுத்த படுக்கையாகி உண்ண முடியாமல், பேச முடியாமல், நடக்க முடியாமல், செயல்பட முடியாமல் சரீரம் படுத்த படுக்கையாகி புண்ணாகி அது வீச்சம் எடுத்து நாற்றம் எடுத்து காணப்படும் போது அநேகருடைய அவச்சொல்லுக்கு ஆளாவார்கள். இப்படி இருப்பதற்கு இந்த சரீரத்தில் இருந்து இந்த ஆவியை கர்த்தர் எடுத்துக்கொள்ளக் கூடாதா என்று கேட்கிறவர்கள் உண்டு. அநேகருடைய வாழ்க்கையிலே தீமைகளை செய்தவர்கள், வேதனை உண்டாக்கினவர்கள், புண்படும்படியாய் நடந்தவர்கள், அவர்கள் மரணத்திலே படாத பாடுபடும் போது ஜனங்கள் சொல்லுவார்கள், அவர்கள் செய்த செயலுக்கு அவர்கள் அழுந்துகிறார்கள் என்று சொல்லி. அகால மரணம், துர்மரணம், வீர மரணம். தேசத்தின் ஜனங்களுக்காக எல்லையிலே இரவு பகலாக காத்திருக்கிற ராணுவ வீரர்கள், தேசத்தின் ஜனங்கள் நிம்மதியாய் வாழும்படிக்கு தங்களுடைய குடும்பத்தை இழந்து மனைவிளைகளை துறந்து தேசத்தின் எல்லைகளிலே இரவு பகலாக பணியாற்றி, பணியில் இருக்கும் போது எதிரியின் துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாகி தங்களுடைய ஜீவனை ஈந்து விடுகிறவர்கள். அவருடைய மரணம் ராணுவ வீரர் ஒரு வீர மரணம் அடைந்தார் என்று பத்திரிகை செய்தி சொல்லும். தியாக மரணம், கர்த்தராகிய இயேசு முழு உலகத்தின் ஜனங்களுக்காக, முழு உலக ஜனங்களின் பாவத்திற்கு பரிகாரமாக, பாவத்தை கழுவும் பாவ நிவாரண பலியாக தம்மை தாமே சிலுவைக்கு ஒப்புக் கொடுத்து அவர் தம்முடைய ஜீவனை ஈந்தார். இயேசுடைய மரணம் தியாக மரணம். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலும் இந்த மனிதன் தன் குடும்பத்திற்காக உழைத்து உழைத்து ஓடாய் போன மனிதன். இவன் வாழ்ந்த காலங்கள் தியாகமான காலங்கள் என்று சொல்லி மனைவி பிள்ளைகளை நல்ல நிலையிலே வைத்து பராமரிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மனிதன் படாத பாடுபட்டு அந்த குடும்பத்திற்கு வாழ்வை கொண்டு வரும்போது அவருடைய மரண நாளிலே அநேகர் சொல்லுவார்கள், மெய்யாகவே இவரது குடும்பத்திற்காக தியாகமாய் வாழ்ந்தார் என்று சொல்லி, மெய்யாகவே இந்த பெண்ணானவள் மிகுந்த பொறுமையோடு இந்த பிள்ளைகளுக்காக கணவனுக்காக தியாகியாய் வாழ்ந்தாள் என்று சொல்லுவார்கள். இங்கே சம்பவித்திருக்கிற மரணம் இயற்கை மரணம், அகால மரணம், துர்மரணம், வீர மரணம், தியாக மரணம், இயற்கை மரணம் காணப்படும்படிக்கு கர்த்தராய் இயேசு கிருபை செய்திருக்கிறார். ஆனபடியினாலே கர்த்தராய் இயேசு செய்த நன்மை ஒன்று என்று இந்த குடும்பத்தாருக்கு உண்டு. என்னால் புசிக்க முடியவில்லை, என்னால் தூங்க முடியவில்லை, பேச முடியவில்லை, கண் பார்வை நான் இழந்து விட்டேன், செவித்திறனும் அற்று போனது, நான் இந்த பூமியிலே வாழ்ந்து என்ன பயன் என்று சொல்லி தற்கொலை செய்து கொள்ளவில்லை. ஆகவே கௌரவமாய் வாழ்ந்தவர்கள் கௌரவமாய் மரிக்கவும் வேணும். ஆகவே இந்த மரணமானது இயற்கை மரணமாய் இருக்கிறது. மரணம் சம்பவிக்கிற இடம் எது? மரணம் சம்பவிக்கிற இடம் எது என்று கேட்டால், தேவனாகிய கர்த்தர் மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி அவன் நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவாத்மாவானான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உள்ளான உறுப்புகள் எல்லாம் சரியாக இயங்குகிறது, தேவையான அளவு ரத்தம் இருக்கிறது, சரிய உறுப்புகளில் எந்த பழுதும் இல்லை என்று சொன்னால், ஒருவர் மரித்து போகிறார் என்று சொன்னால் அவருடைய ஜீவ சுவாசம் நின்று போகிற போது அந்த சரீரத்திலே மரணம் சம்பவிக்கிறது. 2020 ஆண்டிலே உலகளாவிய ஒரு கொள்ளை நோய் வந்தது. அந்த நோயின் தாக்கம் சுவாச கோளாறை உண்டாக்கினது. ஆனபடியினாலே தேவன் தந்த ஜீவ சுவாசமே நமக்கு ஜீவனாயிருக்கிறது. மாமிசத்திற்கு உயிர் ரத்தம், உள்ளான மனிதனுக்கு உயிர் ஜீவ சுவாசம். அருமையான தாயுடைய ஓட்டத்தை ஓடி முடிக்க கர்த்தராய் இயேசு கிருபை செய்திருக்கிறார். ஆனபடியினாலே இந்த நாளிலே அவருடைய பாதத்திலே வந்திருக்கிற நாம் யாவரும், என்னுடைய வாழ்க்கையிலும் பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, துன்பம் உண்டு, துயரம் உண்டு, வறுமை உண்டு, எதிர்பார்ப்புகள் உண்டு. ஆனாலும் என் வாழ்க்கை நான் பொறுமையோடு ஓடி முடிக்க இயேசுவே எனக்கு பலந்தாரும். இந்த பூமியில குறிக்கப்பட்ட கால வரையிலும் நான் உம்முடைய நாமத்திற்கு மகிமையாய் ஜீவிக்க எனக்கு பலந்தாரும். எந்த சூழ்நிலைகளிலும் நான் என்னை நானே மாய்த்துக் கொள்ளாதபடிக்கு நீர் எப்போது என்னை மரணத்தில் அழைப்பீரோ அதுவரையிலும் நான் பொறுமையோடு என் ஓட்டத்தை ஓடி முடிக்க இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி இந்த வார்த்தையை, இந்த சத்தத்தை, இந்த தொனியை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆயத்தப்படுவது நமக்கு நலமானதை கொண்டு வரும். ஏன் என்று கேட்டால் மரணம் அவசியம். யாருக்கு அவசியம்? முதியவர்களுக்கு அவசியம், அந்த மரணத்தின் வழியாகத்தான் நாம் நித்தியத்துக்குள் பிரவேசிக்க முடியும். வாலிப வயதிலே மரணம் அவசியம் இல்லை. முதிர்ந்த வயதிலே பலவீனனாகி போகையிலே மரணத்தின் வழியாய்த்தான் நாம் நித்தியத்தை சென்றடைய முடியும். மரணம் முதுமையாயிருக்கிறவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை. அந்த விடுதலையை நாம் நாம சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆவியான தேவன் உண்டாக்கினவர், உருவாக்கினவர், சிருஷ்டித்தவர், ஏற்ற காலத்திலே தம்மண்டையிலே கூட்டி சேர்க்க அதிகாரம் உள்ளவர். அவருடைய கரத்திலே நான் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், ஆவியை விடாதிருக்கிறதற்கு ஆவியின் மேல் ஒரு மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம்.